பல்லு படாமங்கிறார். சின்ன வயசுல இருந்து எவ்வளவு பழக்கம் இருந்திருக்குன்னு தெரியல, ஏன் இப்படி அடிக்கடி பயன்படுத்துறாருன்னு தெரியல.
பத்திரிகையாளன் என்னைக்குமே பத்திரிகையாளன் தான் கடைசி வரைக்கும். ஆனா இந்த பதவி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்ன்றது இதே பத்திரிகையாளரை நீங்க திரும்பி ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
ஏதாவது பண்ணி டெம்ப் பண்றது, இந்தம்மா உன் மூஞ்ச காட்டு யாரு, இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா?
வரம்பு மீறி பேசுறதுங்கிறது இனிமே நிறுத்திக்கணும்.
ஆனா அவர் வந்து நாவை அடக்கிக்கணும். இதுக்கு மேல வந்து நான் இதுல அரசியல்லாம் கிடையாது, நீ எந்த கட்சி தலைவரா வேணாலும் இருந்துட்டு போங்க.
இது வந்து ஒரு பிக் பாஸ் வீடு கிடையாது. அவன் இன்னைக்கு ஒரு பேசிட்டு நாளைக்கு போய் சாரி கேட்குறேன், மன்னிச்சிருங்க பிரதர், பிரதர் சாரி அப்படின்றதெல்லாம் வேணாம். இனிமே இந்த சாரியே கேட்காதீங்க.
நீ அரசியல்வாதி மாதிரி பேசு, இல்லை இன்னொரு கட்சியை திட்டு, வேற எந்த கட்சியை வேணாலும் திட்டிங்க, நீங்க அப்புறம் போய் காலில் விழுந்துங்க, சேர்ந்துக்குங்க, எதை வேணாலும் பண்ணீங்க. அவங்க சண்டையை எங்க வேணாலும் வச்சுக்கிட்டோம். நீ அரசியல்வாதி மாதிரி பேசு, இல்லை இன்னொரு கட்சியை திட்டு, வேற எந்த கட்சியை வேணாலும் திட்டிங்க, நீங்க அப்புறம் போய் காலில் விழுந்துங்க, சேர்ந்துக்குங்க, எதை வேணாலும் பண்ணீங்க. எங்கள்கிட்ட ஏன் வரீங்க? ஊடகவியலாளர் என்ன பண்றோம்? கொரோனானா 3 வருஷமும் 2 வருஷமும் ஓடிக்கிட்டே இருந்தோம். மழையா வெள்ளமா எதுவா இருந்தாலும் நாங்கள் அங்கே போய் நிற்கிறோம். ஒரு இடத்துல சம்பளம் வாங்குறோம், எங்களுக்கு குடும்பம் இருக்கு, தன்மானம் இருக்கு, சுயமரியாதை இருக்கு. ஏன் எங்களை சீண்டணும்? எங்களுடைய பணியை தானே நாங்கள் செய்யறோம். உங்கள்கிட்ட வேற என்ன செய்யறோம்? பல்லு படாமங்கிறாரு. சின்ன வயசுல இருந்து அவருக்கு எவ்வளவு பழக்கம்னு தெரியல. அடிக்கடி இதையும் இன்னும் பயன்படுத்துவாங்கிறார். அதை பல்லு படாம பயன்படுத்துவாங்கிறாரு. சின்ன வயசுல இருந்து எவ்வளவு பழக்கம் இருந்திருக்குன்னு தெரியல, ஏன் இப்படி அடிக்கடி பயன்படுத்துறாருன்னு தெரியல. அது அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றாரு. அவங்க சார்ந்த ஆட்களை பாருங்க. S.Ve Sekar என்ன பேசினார் பாருங்க. அவருக்கு ஒரு கொடுத்தோம், அடி கொடுத்தோம், அதுக்கப்புறம் அவர் வாயே திறக்கிறது இல்லை. எந்த தலைவர்களுமே தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. ஜெயலலிதா இருந்திருக்காங்க, கலைஞர் இருந்திருக்காங்க, அதன் பிறகு விஜயகாந்த், எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனா இவ்வளவு மோசமா ஒரு அசிங்கமா இந்த வார்த்தையை ஒருத்தவங்க கேட்கறாங்க. அசோசியேஷன் சொல்ற இந்த மாதிரி பேசிட்டாங்க சார், என்ன பேசினார் சார்? சொல்ல முடியுது அந்த வார்த்தையை வெளியில? இல்ல அவரு தான் அவர் குடும்பத்துல போய் சொல்ல முடியுமா? அவங்க கட்சிக்காரங்க திரும்ப திரும்ப அதே திரும்ப திரும்ப சொல்றாங்க. அவர் அப்படிதான் சொல்லுவாரு, அப்படிதான் செய்வேன், அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். நம்ம செய்தியாளர்கள் வந்து உடனே கேட்டிருக்கணும், நீங்க புரிஞ்சுட்டு ஒதுக்கிட்டீங்க போல இருக்கு. அப்பவே சார் இது பல்லு படாமன்னு சொன்னீங்களே சார், கிராமத்துல பழமொழி, அதை ஒரு தடவை முழுசா சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தா அந்த இடத்துல திரு திருன்னு முழிச்சிருப்பார், மொழி பிதுங்கிருப்பார், அவர் எக்ஸ்போஸ் ஆயிருப்பார், அவர் அங்கேயே வெளுத்து வாங்கியிருக்கலாம். குரங்குங்கிறார், என்ன குரங்கு மாதிரி சுத்தி சுத்தி வரீங்களேங்கிறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருந்ததே கிடையாது. இந்த மாதிரி தான் அவங்க அரசியல் பண்ணுவாங்க. நம்மளை வந்து தூண்டி விடுறது, ஏதாவது பண்ணி டெம்ப் பண்றது. இந்தம்மா உன் மூஞ்ச காட்டு யாரு, இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா? ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர். இவங்க வந்த வழி அப்படி, இவங்க வந்த வழி அப்படி, இவங்களுடைய அரசியல் கலாச்சாரமே அப்படிதான். அது எஸ்.வி. சேகரா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், சுப்பிரமணிய சாமியா இருக்கட்டும், இல்லை எல்லாருமே இவங்களுடைய அரசியல் கலாச்சாரம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான். இது தமிழ்நாட்டுல எடுபடாது, தமிழக ஊடகங்கள்கிட்ட எடுபடாது. இங்க எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், மற்ற மாநிலங்களை போலெல்லாம் கிடையாது.
ஜால்ரா போடுறதுக்கு. ஆனா அவர் வந்து நாவை அடக்கிக்கணும். இதுக்கு மேல வந்து நான் இதுல அரசியல்லாம் கிடையாது, நீ எந்த கட்சி தலைவரா வேணாலும் இருந்துட்டு போங்க. அரசு செய்தியாளர்கள்ட்ட உங்களுக்கு என்ன வேலை? நாங்க எங்க பணியை தானே செய்யறோம். எங்க நிறுவனம் என்ன சொல்லுதோ, எங்களுடைய பாலிசி என்னவோ அதை தான் நாங்க செய்ய முடியும். அந்த பணியை தான் நாங்க செய்யறோம். எங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, ஊடக சுதந்திரம் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஒரு நெறியாளர் ஒரு அமைச்சர் பேட்டி கொடுக்கிறாரு, அதை வந்து நெறியாளர் கேட்கிறாங்க, இவருக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை, ஒரு தனிப்பட்ட தாக்குதல் இல்லை. இந்த பேட்டி குறித்து அவர் சொல்றாரு, நீங்க ஏதோ அதை வாங்கிட்டீங்க இதை வாங்கிட்டீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அதுக்குன்னு இவ்வளவு ஒரு ஆபாச வார்த்தையா? அசிங்கமா இல்ல உனக்கு? இப்படியா கேட்பாங்க? அதை திரும்ப திரும்ப வேற செய்வேன்னு வேற சொல்றீங்களே, இதை எப்படி கண்டிக்கிறது? கண்டிப்பா இதை தொடர்பா பத்திரிகையாளர் சங்கங்களும் சரி, ஊடகவியலாளர்களும் சரி, பொதுநல வழக்கு தொடர்ந்து அவரை கோர்ட்டுக்கு இழுக்கணும். இதை இதோட விடக்கூடாது. எஸ் வி சேகருக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு மோசமா பேசின ஒரு அரசியல்வாதியை தமிழ்நாட்டுல யாருமே பார்த்திருக்க முடியாது. படு கேவலம். ஒரு அந்த நெறியாளருக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சலா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது என்ன வார்த்தைங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. கொஞ்சமாவது வீட்டுல யோசிச்சு பாத்தீங்களா எவ்வளவு மன உளைச்சல் கொடுத்திருக்கோம்? ஒரு மூத்த நெறியாளர் எவ்வளவு வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கிறாரு, எவ்வளவு ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவர், ஒரு சேனலை வழி நடத்தக்கூடியவர், எவ்வளவு ஒரு எப்படி மன உளைச்சல் இருக்கும், எத்தனை நாள் அவருக்கு அப்படி இருக்கும் சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. நேரடியா அவர் போய் ஏதாவது அவர் கேள்வி கேட்டாரா? இதெல்லாம் ஜீரணிக்க முடியாத ஒரு இது. தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் அண்ணாமலைக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் ரொம்ப அந்த அதாவது சாதாரணமாக அந்த பத்திரிகையில் போய் ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க, ஒரு கேமராமேன் கூட இருக்கிற ஒரு அந்த கூட நிற்கிற ஒரு அசிஸ்டண்ட்டு எல்லாரையும் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு லோவர் ஸ்ட்ராட்டான அவங்க நினச்சிக்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான்லாம் 94ல் வேலைக்கு சேரும்போது அப்போது இந்த மாதிரி ஒரு சாமானியனாக இருந்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையில் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நபர் இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துல எடிட்டராக இருக்காங்க, சீஃப் எடிட்டராக இருக்காங்க, மேனேஜிங் எடிட்டராக இருக்காங்க, வேற லெவலில் இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பத்திரிகையாளன் என்னைக்குமே பத்திரிகையாளன் தான் கடைசி வரைக்கும். ஆனால் இந்த பதவி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்ன்றது இதே பத்திரிகையாளரை நீங்கள் திரும்பி ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரியல அப்படின்னா, அதாவது அரசியலில் எப்பயுமே வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த அதாவது அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து இப்போ எனக்கு முன்னாடி பேச நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க ரொம்ப நெறியாளர் ரொம்ப ஊண்டிங் ஆனாங்கன்னு குணா சார்லாம் சொல்லும்போது சொன்னார். அது ஊண்டிங் ஆகணும்னு தான் சொல்றாரு. அப்போதான் அவங்களால வந்து மறுபடியும் நம்மளை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க. அதை தவிர்க்கிறது. இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த இது மாதிரியான ஒரு குரங்கு மாதிரி தாவி குதிக்கிறது, குரங்கு மாதிரி தாவி குதி, நம்ம வந்து திடீர்னு இப்போ நம்ம பேசும்போதே முட்டாள் மாதிரி பேசுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரெடிட் இருக்கு. ஒவ்வொருத்தரும் we are respecting people, respecting each other. அது மட்டும் இல்லை, அவரை ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு மாநில தலைவரா நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல அவர் வந்து பத்திரிகையாளர்களை இன்னைக்கு அவங்க திருஞான சார் சொன்னாரு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு விஷயத்த உள்ளுக்குள்ள நம்ம அதிகம் போகல. ஏன்னா இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கு அஃபினிட்டி இருக்கும், இல்ல கட்சி சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இன்னைக்கு இங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கிறதுக்கு ஒரே காரணம் பத்திரிகையாளர்கள் மீது இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்ற ஒரே காரணம் தான். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது இந்த லார்ட் கர்சன் வந்து 1905லயே வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்றது ஒரு விஷயத்தை அப்பவே ஆரம்பிச்சிட்டார். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் சிலர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது இன்க்ளூடிங் annamalai. ஸோ இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நம்ம வந்து பலிகடா ஆகாம அதை எப்படி ஒரு லாவகமா வெளியில அதுல இருந்து வர முடியுமோ அது மாதிரி வந்தா மட்டும்தான் சில விஷயங்களை நம்மளால அந்த சூழ்ச்சியில இருந்து தவிர்க்க முடியும். பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்றது எல்லாரோட ஒரு முன்னேற்பாடு தான். இங்க இருக்கக்கூடிய மேடையில இருந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம மூத்த முன்னோடிகள் எல்லாருமே அதை தான் முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள இல்ல அந்த இருக்கக்கூடிய அந்த பிரிவினைய ஒரு மாதிரி பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு தாக்குதலை அவங்க ஈடுபடுறது வந்து ஒரு வரம்பு மீறி பேசுறதுங்கிறது இனிமே நிறுத்திக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா நாங்க சென்னை பிரஸ் கிளப் உள்பட எல்லா மீடியா, அனைத்து பத்திரிகையாளர்கள் மன்றம் எல்லாரும் சேர்ந்து கூட்டமைப்பா சேர்ந்து கூட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா இது வந்து ஒரு பிக் பாஸ் வீடு கிடையாது. இன்னைக்கு ஒரு பேசிட்டு நாளைக்கு போய் சாரி கேட்குறேன், மன்னிச்சிருங்க பிரதர் சாரி அப்படின்றதெல்லாம் வேணாம். இனிமே இந்த சாரியே கேட்காதீங்க. சாரிக்கு அதுக்குண்டான மரியாதை போச்சு. நீங்க வந்து சாரியே கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இது வந்து ஒரு தடவை இல்லை, அசீப் சொல்லும் மாதிரி ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயம் பேசுறது, அப்புறமா உடனே நாங்க வந்து எங்க ஊர்ல பேசணும், நாங்க எங்க ஊர்லயும் தான் நிறைய பேசுவோம், திருநெல்வேலியில பேசுற கதையெல்லாம் இங்க வந்து பேசணும்னா அது வந்து அந்தந்த சூழலுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை தான் பேசணும். அதனால வந்து தேவையில்லாம பேசி இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிறதுன்னு சொல்ற மாதிரி இவர் ஒரு சில விஷயங்களை சரியா பண்ணலைன்னா கண்டிப்பா அரசியல்ல மட்டும் இல்ல காணாம போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி இவருக்கு இவர் வந்து அந்த அவங்களோட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இவரை ப்ராப்பரா ஒரு நெறிமுறைப்படுத்தணுன்றது மட்டும் இல்லை, இங்க நமக்கு எனக்கு முன்னாடி பேசினவங்க மாதிரி கண்டிப்பா இதை வந்து இதோட நிறுத்திக்காம வெறும் போராட்டம் இவங்க சும்மா பேசுவாங்க போயிடுவாங்க அப்படின்னு இல்லாம அடுத்த கட்டமா இது மேலும் வந்து கண்டிப்பா வந்து நம்ம அது ஒரு கோர்ட்ல கொண்டு போய் கண்டிப்பா இதுக்கு எதிராக இனிமே இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு நம்ம கண்டிப்பா முன்னெடுக்கணும். அதுக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் ஒன்று சேர்ந்து, ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பா சேர்ந்து இதை ஃபைட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனே, நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.